இங்கேருந்து ட்ரெயின் ஏறி மூலூர், மூலூர் நிற்கும், லோக்கலாக தான் நிற்கும், எக்ஸ்பிரஸ்லாம் நிற்காது. அப்புறம் திரும்பி நான் பஸ் பிடிச்சி ஓடணும், அது தேவையில்லாத வேலை. ட்ரெயின் பஸ்ஸில் போகிறேன், பஸ்ஸில். இங்கேருந்து நான் வந்துட்டு அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து நான் பஸ் வண்டியில் போகணும். அதுக்கப்புறம் நான் ட்ரெயினை பிடிக்கணும். அதுக்கப்புறம் நான் மயிலாடுதுறை போகணும். அப்புறம் பஸ் பிடிச்சி இங்கே வரணும், வீட்டுக்கு வரணும். அது ஒரு ரிஸ்க்கு. அம்மா வீடு எங்கே? மயிலாடுதுறை. மயிலாடும் பாத பக்கத்தில ஓட அழகு ஓவியம் பட்டிக்காடு சிரிக்கும் மதுரம் பொழுது வயிறிலே கொட்டி கொட்டி கவிதை வரையும். மயிலாடும் பாத பக்கத்தில ஓவியம் பட்டிக்காடு சிரிக்கும் மதுரம். உங்கள் மாமியாருக்கு ஆயில் கெட்டி நீ சமைக்கிற சாப்பாடு சாப்பிட்றாங்கல்ல. நான் நல்லா சமைப்பேன். ஓகே ரூபி, நான் நல்லா சமைப்பேன். ஆனால் அவங்க இன்னைக்கு சாப்பிட்டது இட்லி தான் சாப்பிட்டாங்க. நேற்று வச்ச குழம்பா இருக்கா, மீன் குழம்பு, அதனால இட்லி வாங்கி கொடுத்துட்டேன். உடம்பு சரியில்லை அவங்களுக்கு. நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க, திருவாரூர். விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்டிக்கரை பிரித்து பிரித்து விளையாண்டிட்டு இருக்கேன்.
சரி, நீங்களாம் போய் தூங்குங்க. நான் சைலண்ட் லைவ் கொஞ்ச நேரம் போட்டுட்டு நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். பாய், நாளை சந்திப்போம். நாளைக்கு நான் பஸ்ஸில் போகும்போது லைவ் போடுறேன் காலையில். ரூபி, டீ சாப்பிட்றீங்களா? சாப்பிடு சாப்பிடுங்க. இப்போ தான் நான் டீ சாப்பிடல. நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. சித்திக் வணக்கம். அடுத்த மாதம் திருடைமருதூர் வரேன் ரூபி. அப்படியா? சரி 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 சரி. டீ சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ரூபி, என்ன டின்னர் டுடே சாப்பிட்டீங்க? மதியானம் வடை பாயசம், இப்போ வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு, இப்போ வறுத்த மீன். Okay, good night. Good night, good night. லைவ்ல யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா சேனல் அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். மணி 11 ஆயிட்டு.